வணக்கம் Tamil Rotate நண்பர்களே, நாம் இன்னைக்கு இந்த காணொலியில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரே ஓசையில் முடியும் சொற்கள் மாவட்டங்கள் என்னென்ன? சென்னை, காஞ்சிபுரம், விழுப்புரம், செங்கல்பட்டு. சரியான பதில் ஒரே ஓசையில் முடியும் மாவட்டங்கள் காஞ்சிபுரம், விழுப்புரம். ஒரே ஓசையில் முடியும் சொற்கள் விலங்குகள். ஆடு, மாடு, நாய், குதிரை. ஒரே ஓசையில் முடியும் விலங்குகள் ஆடு, மாடு. ஒரே ஓசையில் முடியும் சொற்கள் பொழுதுகள். காலை, மதியம், மாலை, இரவு. ஒரே ஓசையில் முடியும் பொழுதுகள் காலை, மாலை. ஒரே ஓசையில் முடியும் சொற்கள் அணிகலன்கள். வளையல், கொலுசு, லோலாக்கு, புல்லாக்கு. சரியான பதில் ஒரே ஓசையில் முடியும் அணிகலன்கள் லோலாக்கு, புல்லாக்கு. ஒரே ஓசையில் முடியும் எண்கள் என்னென்ன? 1, 2, 3, 4. ஒரே ஓசையில் முடியும் எண்கள் 1, 3. உங்களுக்கு நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் பதிலை கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஒரே ஓசையில் முடியும் ஆடல் கலைகள் என்னென்ன? கும்மி, கரகாட்டம், குறவஞ்சி, மயிலாட்டம். ஒரே ஓசையில் முடியும் ஆடல் கலைகள் கரகாட்டம், மயிலாட்டம்.
ஒரே ஓசையில் முடியும் பாடப்பிரிவுகள் என்னென்ன? கணிதம், அறிவியல், வணிகவியல், வரலாறு. ஒரே ஓசையில் முடியும் பாடப்பிரிவுகள் அறிவியல், வணிகவியல். ஒரே ஓசையில் முடியும் நிலங்கள் என்னென்ன? நஞ்சை, புழுதிக்காடு, மானாவாரி, புஞ்சை. ஒரே ஓசையில் முடியும் நிலங்கள் நஞ்சை, புஞ்சை. ஒரே ஓசையில் முடியும் வண்ணங்கள் என்னென்ன? பச்சை, நீலம், கருப்பு, சிவப்பு. ஒரே ஓசையில் முடியும் வண்ணங்கள் கருப்பு, சிவப்பு. ஒரே ஓசையில் முடியும் பறவைகள் என்னென்ன? மயில், குயில், கிளி, கொக்கு. ஒரே ஓசையில் முடியும் பறவைகள் மயில், குயில். ஒரே ஓசையில் முடியும் நாடுகள் என்னென்ன? India, Poland, Ilangai, Finland. ஒரே ஓசையில் முடியும் நாடுகள் போலாந்து, பின்லாந்து. ஒரே ஓசையில் முடியும் சுவைகள் என்னென்ன? இனிப்பு, உமாமி, உவர்ப்பு, துவர்ப்பு. ஒரே ஓசையில் முடியும் சுவைகள் உவர்ப்பு, துவர்ப்பு.
ஒரே ஓசையில் முடியும் உறவுகள் என்னென்ன? தாய், சேய், பாட்டி, அத்தை. ஒரே ஓசையில் முடியும் உறவுகள் தாய், சேய். ஒரே ஓசையில் முடியும் மலைத்தொடர்கள் என்னென்ன? பழனி மலைகள், நாகமலைகள், நீலகிரி மலைகள், ஏலகிரி மலைகள். ஒரே ஓசையில் முடியும் மலைத்தொடர்கள் நீலகிரி மலைகள், ஏலகிரி மலைகள். ஒரே ஓசையில் முடியும் ஆறுகள் என்னென்ன? காவேரி, தாமிரபரணி, வைகை, சங்கிராபரணி. ஒரே ஓசையில் முடியும் ஆறுகள் தாமிரபரணி, சங்கிராபரணி. மேலும் உங்களுக்கு நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் பதிலை கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for your வாட்சிங்.